வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா எங்களுக்கு கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கார்னர் சைட்டுங்க இது, வடக்கு மேற்கு கார்னருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க தார் ரோடுங்க. நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டாக மூணாம் கூட பிரிக்கலாமுங்க. வாங்கியும் கூட ஒட்டுக்கா பிரிச்சுக்கலாம். ஆனால் வந்து ஒட்டுக்காத்தான் கொடுப்பாங்க. மூணு நண்பர்கள் இல்லைன்னா நாலு நண்பர்கள் சேர்ந்துங்க வாங்கிங்க கூட இருபது இருபது சென்ட்டாக கூட பிரிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி ரோட் பேஸில் வந்துங்க ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குது. ரெண்டு பக்கம் ரோடுங்க, வடக்கு மேற்கு கார்னருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டுக்கு கம்பெனிங்கன்னு தான் அமைஞ்சிருக்குது. நீங்களே ரோட்டில் இருந்து பார்த்துருக்கிறீங்க. இந்த கம்பெனி ஒன்று தெரியுது பாருங்கள், அது வரைக்கும் அத்து வந்துடுதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க இந்த ஒரு சைட் மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே வந்து கம்பெனி ஆகிருக்குது. இந்த லாஸ்ட்டில் ஒரு கம்பெனி தெரியுது பாருங்க, அது வரைக்குமே வந்துடும். தாராளமாக ஒரு மூணுலேருந்து நாலு பேர் ஒட்டுக்க வாங்கி கூட பிரிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க, கம்பெனி கட்டுறதுக்கு ஏற்ற இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க. பிஎன் ரோடு டு அவினாசி போகிற ரோடுங்க. பூண்டி ரிங் ரோடுங்க. ஜஸ்ட் வந்துங்க மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு ஐநூறு மீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.